ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. மோசடிக்காரங்க இப்படித்தான் பேசுவாங்க. நம்மள நாமளே காத்துக்க சில டிப்ஸ் இதோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம கொஞ்சம் சீரியஸான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்மள சுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில கெட்ட விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த ஏமாத்து வேலை. காசு பணம் மட்டும் இல்ல, நம்ம நல்ல மனசையும் நம்பிக்கையும் ஏமாத்திட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எப்படி நம்மள அணுகுவாங்க, அவங்களோட பேச்சுல ஒளிஞ்சிருக்கிற தந்திரங்கள் என்னன்னான்னு மனோதத்துவ ரீதியா நாம புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேனொழுக பேசுவாங்க. அளவு கடந்த பாராட்டு. அக்கா, உங்கள மாதிரி ஒரு நல்ல மனச நான் பார்த்ததே இல்ல. உங்க பேச்சுல ஒரு உண்மை இருக்குங்க. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு அளவுக்கு மீறி ஐஸ் வைக்கிறாங்களா? கொஞ்சம் உஷாரா இருங்க. இதுக்கு பேரு தான் Love Bombing. உங்கள வானத்துக்கும் பூமிக்கும் புகழ்ந்து பேசி உங்கள அப்படியே அவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதுதான் அவங்க திட்டம். நம்ம எல்லாருக்குமே மத்தவங்க பாராட்டும் போது சந்தோஷமா இருக்கும். அந்த சின்ன ஆசைய தூண்டி நம்மள நம்ப வைக்கிற முதல் படி இதுதான்.
உடனே சொந்தம் கொண்டாடுவாங்க. பேசி சில நிமிஷத்திலேயே நீங்க எனக்கு ஃபேமிலி மாதிரி, உங்களைய சொந்த அக்கா மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை இழக வைப்பாங்க. இப்படி சொல்றது மூலமா நாம அவங்கள சந்தேகப்பட மாட்டோம். அவங்க சொல்றதையெல்லாம் நம்புவோம்னு நினைக்கிறாங்க. ஒரு உறவு வளர கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா குறுகிய காலத்துல யாராவது ரொம்ப நெருக்கம் காட்டுனா அதுல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கலான்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மழுப்பலான பதில்கள். நீங்க ஏதாவது நேரடியா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுவா, விடுங்க, அதெல்லாம் எதுக்கு, நான் சொல்றத மட்டும் செய்யுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி பேச்ச மாத்துவாங்க. இல்லனா சம்பந்தமே இல்லாம வேற எதையாவது பேசி நம்மள குழப்புவாங்க. உண்மைய சொல்றவங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. ஆனா பொய் சொல்றவங்க தான் இப்படி சுத்தி வளைச்சு பேசுவாங்க.
நம்ம மனசோட விளையாடுவாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு யுக்தி. நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும், இல்லன்னா என் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடும், எனக்கு இது கிடைக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன், இந்த மாதிரி பேசி நம்மள குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்குவாங்க. நம்மளோட இரக்க குணத்தை பயன்படுத்தி அவங்க காரியத்தை சாதிச்சுப்பாங்க. உணர்ச்சிகளை தூண்டி முடிவெடுக்க வைக்கிறவங்க கிட்ட நாம ரொம்ப கவனமா இருக்கணும்.
அவசரப்படுத்துவாங்க, யோசிக்கவே விட மாட்டாங்க. இந்த வாய்ப்பு இன்னைக்கு மட்டும்தான், உடனே முடிவு பண்ணுங்க, இல்லனா மிஸ் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி அவசரப்படுத்துறது அவங்களோட முக்கியமான டெக்னிக். நாம நிதானமா யோசிச்சா அவங்க சொல்றதுல இருக்கிற தப்ப கண்டுபிடிச்சிருவோன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நம்மள யோசிக்கவே விடாம அவசரப்படுத்தி முடிவெடுக்க வைப்பாங்க.
சரி, இதுல இருந்து நாம எப்படி தப்பிக்கிறது? மனோதத்துவ ரீதியான சில டிப்ஸ். நிதானம் ரொம்ப முக்கியம். யாராவது உங்களை அவசரப்படுத்துனாங்கன்னா கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்னு தைரியமா சொல்லுங்க. எந்த முடிவையும் அவசரத்துல எடுக்காதீங்க.
உணர்ச்சிகளை ஒதுக்கி வைங்க. ஒருத்தவங்க பேசுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவோ குற்றம் உணர்ச்சியாவோ இருந்தா அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. மனசு அமைதியான பிறகு அறிவை பயன்படுத்தி யோசிங்க. சரிபார்க்க தயங்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சந்தேகமா இருந்தா அத பத்தி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கூச்சப்படாதீங்க. நம்மளோட பணமும் நேரமும் நல்ல மனசும் ரொம்பவே மதிப்பு வாய்ந்தது. அதை யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் இழக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இதை பகிர்ந்து அவங்களையும் உஷாரா இருக்க சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. பாய்.